தெனாலிராமன் கதைகள் பகுதி பதினெட்டு. வாசத்தின் சத்தம். மன்னர் கிருஷ்ணதேவராயர் ராஜ்யத்தில் செல்வபுத்திரன் என்ற ஒரு பணக்காரன் இருந்தான். அவன் வீட்டின் வாசலில் தினமும் ஏழை பிச்சைக்காரர்கள் வந்து பசிக்காக நின்றார்கள். செல்வபுத்திரன் அவர்களுக்கு சாப்பாடு கொடுக்க மாட்டான். ஆனால் சோறு கறி எல்லாம் சமைக்கும் வாசம் தெருவில் பரவிக்கொண்டிருக்கும். ஒரு நாள் ஒரு பிச்சைக்காரன் பசியில் துடித்து கொண்டு அந்த வாசத்தை மட்டும் சுவாசித்து மகிழ்ந்தான். அதை பார்த்த பணக்காரன் கோபமாக, ஏய், நீ சாப்பிடவில்லை, ஆனாலும் கறி வாசம் எடுத்துக்கொண்டாய், அதற்காக பணம் கட்ட வேண்டும் என்று சண்டை போட்டான். அந்த வழக்கு மன்னரிடம் சென்றது. மன்னர் அதை கேட்டவுடன் சற்று சிரித்தார். ஆனாலும் நீதியை காட்ட வேண்டும் என்பதால் தெனாலிராமனை அழைத்தார். தெனாலிராமன் சொன்னான், மன்னா, தீர்ப்பை நான் கொடுக்கிறேன். பிச்சைக்காரன் கறியின் வாசம் சுவைத்தான், அதற்கான கட்டணம் அவன் தர வேண்டும். மன்னர் அதிர்ச்சி அடைந்தார்.
Oh no.
தெனாலிராமா, நீ என்ன சொல்கிறாய் என்றார். சற்று பொறுங்கள் மன்னா என்று மன்னரிடம் கூறிவிட்டு அந்த பிச்சைக்காரனிடம் இரண்டு நாணயங்களை கொடுத்துவிட்டு அவன் காதில் ரகசியமாக ஏதோ சொன்னான் தெனாலிராமன். பிறகு அந்த பிச்சைக்காரன் தன்னிடமிருந்த இரண்டு நாணயங்களை எடுத்தான். அவற்றை அடித்து டின் டின் என்று சத்தம் எழச் செய்தான். இதை கேளுங்கள் செல்வபுத்திரரே, உங்கள் வீட்டு கரியின் வாசத்துக்கு நாணய சத்தம் எனும் கட்டணம் செலுத்திவிட்டேன் என்றான். மன்னரும் அமைச்சர்களும் சிரித்தார்கள். செல்வபுத்திரன் தன் பேராசையால் அவமானமடைந்தான். பிச்சைக்காரன் சிரித்தபடி அங்கிருந்து போனான். மன்னர் தெனாலிராமனை பாராட்டினார்.
ஒவ்வொரு கதையிலும் தான் பாராட்டுறாரு.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.